கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நான் அடிக்கடி சொல்வது போல இன்றும் சொல்கிறேன், வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் கலந்தது. பல வேளைகளில் இன்பம் கொஞ்ச காலம் இருப்பதைப் போல இருக்கும், துன்பம் நெடுக்காலம் இருப்பதைப் போல இருக்கும். ஆகவே துன்பத்தை கண்டு துவண்டு விடாதிருங்கள். நீங்கள் தைரியம் கொண்டு ஒவ்வொரு நாளையும் ஆண்டவருடைய பலத்தோடு கூட நீங்கள் நடத்த தீர்மானிக்கும் பொழுது வாழ்க்கை வெற்றியாயிருக்கும். சரி, இன்பமும் துன்பமும் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே, ஆபத்துகளும் ஆனந்தமும் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே நாம் நம்முடைய இருதயத்தில் கொள்ள வேண்டிய நம்பிக்கை என்ன? ஒரே ஒரு சங்கீதத்தின் ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். சங்கீதம் 46 வசனம் 11. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சங்கீதக்காரனின் அனுபவத்தை பாருங்கள். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். எந்த சூழ்நிலைமையில் சங்கீதக்காரன் இந்த வார்த்தையை எழுதியிருக்கிறார்? சங்கீதத்தின் முதல் சில வசனங்களை நாம் படித்தால் நமக்கு புரியும். வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். பூமி நிலை மாறி போனாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், அதாவது மிகப்பெரிய ஒரு சுனாமி அல்லது நோவாவின் காலத்தில் வந்தது போல மிகப்பெரிய வெள்ளம் வந்தாலும் கூட நாங்கள் பயப்படோம் என்று சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறார். இதை போன்ற சூழ்நிலைமையில் எப்படி தேவனுடைய பிள்ளைகள் தைரியம் கொண்டு இருப்பதென்றால், அங்கே முதல் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். தேவனுடைய பிள்ளைகளே, பல வேளைகளில் பிசாசானவன் உங்கள் இருதயத்தில் நீங்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி, நீ இப்படியெல்லாம் தவறு செய்தாய், நீ இப்படியெல்லாம் குற்றத்தை செய்தாய், ஆகவே ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய மாட்டார் என்பதை போல ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் விதைத்திருக்கலாம். இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என்ன பலவீன சூழ்நிலைமையில் இருந்தாலும் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். ஆகவே கஷ்டங்களும் பிரச்சனைகள் வரும் பொழுது குற்ற உணர்வினால் தாக்கப்பட்டு தேவனை தேடாமல் மௌனமாயிருந்து விடாதிருங்கள். தவறு செய்திருந்தால் தகப்பனிடத்தில் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். பாவம் செய்திருந்தால் பாசமுள்ள ஆண்டவரிடத்தில் வந்து என்னை தயவாய் மன்னியும் என்று கேட்டுவிட்டு எனக்கு நீர் உதவி செய்யும் என்று கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாய் உதவி செய்வார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆகவே பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படுவோம். பயப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அடைக்கலமும் பலனும் அனுகூலமான துணையுமானவர். ஆபத்துகள் வரலாம், ஆண்டவர் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். நிச்சயமாக உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லியிருக்கிறதே. பூமியிலே ஜலங்கள் கொந்தளிக்கலாம், பூமியிலே பர்வதங்கள் சாய்ந்து போகலாம், ஆனால் தேவனோ எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் அந்த ஜலங்களின் கொந்தளிப்பு, பூமியின் நடுக்கம், பர்வதங்களின் அதிர்வு, இவைகள் எல்லாவற்றை விட மேலாக மேலாக உயர உயர நீர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறீரப்பா. அதற்காக ஸ்தோத்திரம். இந்த எந்த நிகழ்வுகளும் எங்களை தொடாதபடி நீர் எங்களை காத்து நடத்துவதாக வாக்கு செய்திருக்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. யாரெல்லாம் இன்றைக்கு இப்படிப்பட்ட கஷ்டத்தின் பாதைகளில் செல்கிறார்களோ, பிரச்சனைகளுக்கு மேலாக அவர்களை உயர்த்தி வைத்து உம்முடைய அடைக்கலத்திற்குள் காத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பூமியிலே எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு மேலாக தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். அவர் காத்துக்கொள்ளுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.